யோ, யார் யா நீ?
என்ன கேட்ட?
யாருன்னு கேட்ட?
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
ஏ இப்போ சின்ன பையன் மாதிரி ஆகிட்டுக்கிறான்பா. எதை பார்த்தாலும் எனக்கு அது வேணும் இது வேணும்ன்றான்.
என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்புன்னு கேட்டிருக்கியாடா?
என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா? ஐயோ சித்தப்பு செம்பு.
அடிங்க ஏண்டா உனக்கு என்ன திமிர் இருந்தா இந்த இடத்துல வந்து சாப்பிட்டீங்களான்னு கேப்ப நீ கேப்பியா?
சித்தப்பு ஏன் அடிக்கிறீங்க?
கேப்பியா நீ?
ஆ செருப்பு வாங்கணுமா? என்ன உன்னை என்ன திருவிழா கடை கூட்டின்னு வரேன் நான். நல்லா இருக்குதாடா?
ம் ஒன்று வச்சலாம்.
வேணாம் வேணாம் டேய், நல்லா இருக்குது. ஆனால் என்ன ரேட்டில் இருக்குதுன்னு தெரியல. உள்ளிக்கூட் ரோட்டில் பார்த்தீங்கன்னா செருப்பு சூப்பர் சூப்பராக இருக்குது. வந்து செக் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்களேன், ரோடு பக்கத்தில் என்ன மாதிரி அழகா. அடாடாடாடாடா, இந்த மாதிரிலாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுடா. டே நான் வாய ஓடுறாடி. இவன் வேற இந்த வீடியோ வந்து இப்போ எடிட் பண்ணும்போது இதை பார்த்து எடுக்கணும் நான். ஏன் என்னாச்சா? ஆ உண்மையான இது அவர் தானாமா? வேறு லெவலாக இருக்குது மக்களே இது. இங்கே பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேயே இருக்குது பாருங்க, அழகா.
என்ன சொல்றீங்க?
உடம்புக்கு நல்ல பொருள் சாப்பிட்டா நல்லா இருக்குண்ணா உடம்பு. எப்போ பார்த்தாலும் சிக்கனு மட்டனு என்ன ஐட்டமே சாப்பிட்டா சீக்கிரமாக போய் சேர வேண்டியது தான்.
என்னன்னு அவ்வளவு காலம் நினைச்சீங்களா? புளி பதிச்சாலும் புள்ள திங்க தெரியும்ல?
ஏய், புலிக்கு பசிக்கும் போது அது கிட்ட போயிருக்கியா?
இல்ல.
போயிருந்தா மகனே தெரியும். புலி பசிச்சாலும் புல்ல திங்காதுங்கிறது எங்களுக்கும் தெரியும்.
புரியல என்ன உனக்கு எல்லாமே தெரியும்னு நினச்சினாடா நான்.
ம் எல்லாமே தெரியும்.
கத்திரிக்காய் எப்படிண்ணா?
நாற்பது ரூபா போதும், போட்டுருக்கோம். அது கூட இருக்கும்.
ஆ நம்ம கத்திரிக்காய் வாங்கி நாங்கள் என்ன பண்ணிட்டோம்? இதுனா கூட பரவாயில்ல.
இது கூட வீட்டுக்கு எதுவுமே அஸ்வினி வீட்டுக்கு கொடுக்குறோம்.
சே நாளைக்கு வரையும் தாங்க மாட்டேன். ஆ போதுங்கண்ணா.
இப்போதான் எடுத்துன்னு வர்றது.
அதான் அதான். இல்லைண்ணா இப்படி நான் வீட்டுக்கு போகிறதா இருந்தால் எக்ஸ்ட்ரா வாங்கலாம்.
நாளைக்கு வரையும் நல்லா இருக்கும். ரெண்டு மூணு நாளெல்லாம் இருக்காது.
ம்
நாளைக்கு நாளன்னைக்கு வரைக்கும் நல்லா இருக்கும். மூணாவது நாள் நல்லா இருக்காது.
ம்
கொஞ்சம் கருப்பாகும் உள்ள.
ஆரம்பிச்சிட்டான் பார்த்தீங்களா இவன்?
சரிடா, மூணு தோசை புட்டுட்டு போயிட்டாடா.
அருமையாக இருக்குது பாருங்கள் கோயிலுக்கு. மாதிரி கிராமத்தில் இந்த காய்கறிங்க அந்த மாதிரி விஷயம்லாம் அருமையாக கிடைக்கும். நம்ம கோயிலுக்கு நம்ம கோயிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு கடை வச்சுருக்காரு.
கத்திரிக்காய் அருமையாக இருக்குது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வயல், செடி கொடி மரம் பக்கத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. வந்து பாருங்கள், நிம்மதியாக இருக்கும், அழகாக இருக்குது பார்க்க. ஆனால் இப்போ தான் கட்டிகிட்ருக்காங்க. இப்போதைக்கு இருக்கிற ஒரு ட்ரெடிஷ்னலில் தான் கட்டியிருக்காங்க. பரவாயில்ல,
கண்ணை மூடிட்டே இருக்கேளே, பகவான கண் திறந்து கண்குளிர பாருங்க.
கண்ணை திறந்து பார்த்தா அவரோட கிரீடம் கண்ணா உறுத்துது. கேட்டா குடுப்பீங்களா? குருக்கள் வந்ததா சாததா வஸ்திரத்ததா அது பண்ணணும், அட்வைஸ் பண்ண கூடாது.
வந்து ஒரு தடவை பாருங்கள். சாமி கோயில் நல்லா தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ தான் இந்த பாத்ரூம் டாய்லெட்லாம் கட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். இதான் உள்ளி கூட்டு ரோடுங்க இது. மாதனூர்லேருந்து குடியாத்தம் உள்ள குடியாத்தம் வர வழி தான். நல்லா இருக்குது பாருங்கள் ரோடெல்லாம். ஒரு தடவை முடிஞ்சால் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். யாரும் காலையில் கோலம் போட்டிருக்காங்க பாருங்கள், அழகாக தான் இருக்குது. அழகு இருக்கிற இடத்துல நான் ஆபத்தும் இருக்கும். இங்க பாருங்க, போய் உக்காண்ட்ருக்கான், அமைதியாக உக்காண்ட்ருக்கிறான் பாருங்க.
என்னடா நான் வந்த பிறகு நீ ஒரு வேலை கூட செய்யக்கூடாதுன்னு மரத்து நிழல்ல நீ பாட்டுல ராசா கணக்கா தூங்குனே, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேனே.
நீ பாத்துக்கிறியா?
காலை நீட்டுனே.
அடடா, உண்மையிலேயே ரொம்ப நல்ல வேலை தான் இருக்கான்.
இப்படி வச்சுக்கினே
வாழ்க்கையில ஒரு விசுவாசமான வேணும்னு நினைச்சேன், கடவுளா கொடுத்துட்டான். இனிமே அந்த நாரப்பை இவளுக்கு வேலை கிடையாது. வரட்டு ஊரை விட்டு துரத்துறேன். தம்பி இந்த கிழமைக்குப்பா.
அமுக்குறேனே.
ஆஹா, கை கால.
ஓய் மச்சான், என்ன டைமு? பதினொன்றையா? அப்படி இங்கே வந்து
ஏஎஸ்பி இவனே ஒரு ப்ராப்ளம், இவன் எந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போறான்? குடுத்தனா.
பார்த்தீங்கன்னா நான் பயந்ததுக்கான காரணம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ காட்டுறேன் பாருங்க, அம்மன் வேறு லெவலில் இருக்குது. முன்னாடி அம்மனுடைய வாகனம் சிம்ம வாகனம். இங்கே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் எலுமிச்சை பழமாக தான் இருக்குது. நான் பயந்ததுக்கான காரணம் சொல்கிறேன் பாருங்கள், அம்மன் எப்படி இருக்குன்னு சொல்லி. அது எங்கள் அப்பா பின்னாடி வரும் பேனராக இருக்குது. இவங்க தான் அந்த கோயிலை கட்டினாங்களான்னு தெரியல. பயங்கரமாக இருக்குது. நல்லா ஷீட்டெல்லாம் போட்டு ரோப்பெல்லாம் போட்டு கரெக்டாக கட்டி வச்சுருக்காங்க. அம்மனை யாரோ போட்டு மிதிக்கிற மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது. இங்கே பாருங்க பக்கத்தில். வாங்க அப்படியே கோயிலை சுற்றி வருவோம். மெயினாக இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இது ஐயனாரா இல்லை முனேஸ்வரனான்னு தெரியல சரியா. தெரிஞ்சால் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் பைரவர், பைரவர். கோயில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க் மட்டும் தான் இருக்குது. பக்கத்தில் சொல்லிக்கிற மாதிரி எதுவும் கடைங்கள்லாம் இல்லை. இங்கே பாருங்கள், இப்போ தான் இந்த வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு கோயிலில். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த அமாவாசையில் நேற்று, அதனால் இந்த ஐயோ என்னடா இது, இதை பாருங்களேன், ஏதோ நோண்டி பொச்சி வச்சுக்கிற மாதிரி இது பார்க்கவே பயமாக இருக்குதே. நம்ம அப்படியே இப்படி ஓட்டுன்னு வந்து இப்படி ஓட்டுன்னு வந்துடுவோம். ஏன்னா உங்களுக்காக காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இதை பார்த்தோன்னே உங்களுக்கெல்லாம் என்ன தோணுது? ஐயோயோ எப்பா பக்குன்னு தோணுது எனக்கு.
அது அப்படியே இங்கே பாருங்கள், ஐயனாரா முனீஸ்வரனான்னு தெரியல. முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நோண்டி புதைச்சி வச்சுக்கிறாங்க. பார்க்கவே பயமாக இருக்குது மக்களே. சரி வாங்க அப்படியே உள்ளே போவோம். நம்ம இப்படி போவேணா, இங்கே ஒரு படிக்கட்டு இருக்குது, அங்கே போய் போடுவோம். வணக்கம் மக்களே, ரொம்ப நாள் கழித்து ஒரு வீடியோ எடுக்க போகிறேன். ஏன்டா இத்தனை நாள் கழித்து ஒரு வீடியோ எடுக்கிறேன்னு நீங்கள் கேட்கலாம். நான் என்ன பண்ணுறது, எனக்கு இன்னைக்கு தான் நேரம் கிடச்சிது.
என்ன சொல்றீங்க? நீ என்ன சொல்ற?
சரி, ரொம்ப நாள் கழித்து வீடியோ எடுக்கிறோம், அதனால் முதல்ல கோயில் ஒரு வீடியோ எடுத்துருவோம்னு சொல்லி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்திருக்கக்கூடிய கோயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாதனூர் பள்ளிகொண்டா கிராசிங்கில் இருக்கிற ஒரு சக்தி வாய்ந்த திருக்கோயில் தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், என்ட்ரன்ஸில் போனோடனே அம்மன் இருக்குது. இங்கே ஒரு இது பாருங்கள், அம்மனுக்கு பக்கத்துலேயே நம்ம சிவலிங்கமும் இருக்குது. நல்லா இருக்குது, அழகாக. இங்கே பாருங்கள், யாருமே இல்லாத கோயிலில் ஒத்தையே ஒத்த மட்டும் சுற்றுறான். இவன் தான் என் ஃப்ரெண்டு, என் கூட தான் வந்திருக்கான். இன்றைக்கி இவனை வச்சு தான் வீடியோ. வாங்க ஆரம்பிக்கலாம். தடாபுடான்னு சவுண்டு. இங்கே வாங்க. பைரவருக்குன்னு தனியாக இங்கே ஒரு சின்னதாக டென்ட்டு மாதிரி போட்டு ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா படிக்கட்டு, பதினெட்டு படிக்கட்டு இருக்கும்ல ஐயப்பனுங்க. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஐயனாரோ இல்லை கருப்பு சாமியோ தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்க வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். மீசிய சந்தனத்தாலே பூச்சி வச்சுருக்காங்க. அதே மாதிரி தான் ஐய ஐயனாருக்கும் தனியாக ரோப். ஐயனாரா முனேஸ்வரனான்னு தெரில, தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். அத்தை வாங்கம்மா வாங்க. பாருங்க, எல்லாம் ஷீட்டு தான். என்னன்னு கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. கோயிலோட ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கண்டினியூவாக வீடியோ எடுத்து போட ட்ரை பண்ணுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. போஸ்டில் தான் நிற்கிறோம் நாங்கள் இப்போ, வேறு லெவலில். சரி மக்களே, அவ்வளோதான் இந்த வீடியோ. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இனிமேல்.